Udalnalamum Parigaramum.
நேர்களே, ஒரு மனிதன் அடிக்கடிக்கு தொழிலை மாற்றி கொண்டே இருக்கிறார். அதனால் மனநோய், சிந்தனை அதிகம். அதுக்கு என்ன காரணம்? அது எப்படி சரி செய்வது? பாருங்க, ஏன் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் பல தொழிலை மாற்றுகிறார்? ஒரு மனிதன் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னாதிபதி பலகீனமாக இருந்தால், அதே ஜாதகத்தில் சந்திரனும் பலகீனமாக இருந்தால், தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகம் சர ராசி சர லக்னத்தில் இருந்தால் இவர்கள் அடிக்கடிக்கு தொழிலை மாற்றுவார்கள். இவருக்கு மனம் எப்பொழுதுமே ஸ்திரமாக இருக்காது. மனம் ஸ்திரமாக இல்லை என்றால் இவர்கள் தொழிலை அடிக்கடிக்கு மாற்றுவார். அதே நேரத்தில் இரண்டாம் பாவத்தில் எட்டாம் பாவத்துக்கு அதிபதி இருந்தால், ஒரு உதாரணத்துக்கு கன்னி லக்னமாக எடுத்துக்கொண்டால், இரண்டாம் பாவத்துக்கு அதிபதி சுக்கிரன், எட்டாம் பாவத்துக்கு அதிபதி கிரகம் செவ்வாய். அது இரண்டாம் பாவத்தில் ரெண்டு பேரும் சேரும் பொழுது, நான் சொன்ன பார்த்தீங்களா, லக்னாதிபதி நீச்சம் அல்லது பலகீனமாக இருந்தால், கன்னி லக்னத்துக்கு அதிபதி கிரகம் புதன், அது அஸ்தமாக இருந்தால், லக்னத்தில் இருக்கு ஆனால் அஸ்தமாக இருந்தால் இவருக்கு தைரியம் இருக்காது தொழில் செய்யறதுக்கு. உஷாராக இருப்பார், சுறுசுறுப்பாக இருப்பார், ஞானியாக இருப்பார், படித்தவராக இருப்பார், தொழில் தெரிஞ்சவராக இருப்பார். ஆனாலும் தொழில் செய்கிறதுக்கு மனம் இருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு கவனிக்க வேண்டும், லாபஸ்தானாதிபதி கிரகம் சந்திரன். நான் சொன்ன சந்திரன் பல தேய்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன். ஏன்னா லக்னத்தில் சூரியன் புதன் இருந்து பதினோராவது பாவத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது அந்த சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக மாறுகிறது. தேய்பிறை சந்திரன் சூரியனுக்கு நெருங்கி வர வர அந்த மனிதனுக்கு தைரியம் கம்மியாக இருக்கும், வாய்வு தொல்லை அதிகமாக இருக்கும், வயிற்று பிரச்சனை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க தைரியமாக எந்த தொழிலையும் செய்ய மாட்டார்கள். அதுக்கப்புறம் சில ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய், ஏழாம் பாவத்தில் சனி இருந்தால் இவர்களுக்கு ஊர் பஞ்சாயத்து பேசுறதுலேயே டைம் போய்விடும்.
இவர்களுக்கு அதனால் மனம் இருக்காது. அவன் சம்பாதிக்கிறான், இவன் சம்பாதிக்கிறான், இந்த கதையை பேசுகிறவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அந்த ஜாதகத்திலேயே சந்திரன் நீச்சமாக இருந்தால், விருச்சிக ராசியாக இருந்தால் கண்டிப்பாக இவர் சக்சஸை பார்க்கவே முடியாது. இன்னொரு ஜாதகம் ராஜயோகமான ஜாதகம், ஆனால் தத்திரம் பிடிச்சவங்க. சுக்கிரன் கேது நல்லா இருக்கு, சுக்கிரன் சுய வீட்டில் இருக்கு, கேத்துல இருக்கு, ஆனாலும் சந்திரன் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கின்றது. இவர் வந்து நல்லா சாப்பிடுவார், ஊர் கதையை பேசுவார், தெரிஞ்சவராக இருப்பார். ஆனால் தொழில் செய்ய மாட்டார், தூக்கம் வராது, தூக்கம் வராது. சந்திரன் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கு. ஒருத்தருக்கு வந்து ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சந்திரன் லக்னாதிபதியாக இருந்து ஆறாம் பாவத்தில் இருக்கார், இவங்களும் சக்சஸ் கிடையாது. மிதுன ராசி சந்திரன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறார், அவர்களுக்கும் சக்சஸ் இருக்காது. அதனால் எப்பொழுதுமே நாம் ஃபஸ்ட்டு நம்முடைய பெட்ரூமை கவனிக்கணும், படுக்கிற திசையை கவனிக்கணும். நாம் படுக்கிற திசை சரியாக இருக்கணும். தெருக்கில் மத்திய பகுதியில் படுக்கணும். வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்பொழுதுமே யாருக்கு தொழில்கள் சரி இல்லை, அவர்கள் எல்லோரும் எந்த ராசியர் எந்த லக்னம் எல்லாமே விட்டுடுங்க. தினமும் ஃபஸ்ட்டு சூரிய பகவானை கும்பிட வேண்டும், சூரிய காயத்ரி படிக்க வேண்டும், ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் போய் பூஜை பண்ணிட்டு வரணும். வீட்டில் தேவையில்லாத டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் எல்லாமே நீக்கிவிட்டால் இவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும், இருக்கும், இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.